சென்னை மாநகராட்சி அதோடைய அதிகார வரம்புல Vanagaram மற்றும் அடையாளம்பட்டு ஆகிய ரெண்டு கிராம பஞ்சாயத்துக்களை சேர்த்திருக்கு. நீண்ட நாள் எதிர்பார்ப்பா இருந்த இந்த முடிவு இப்ப எடுக்கப்பட்டிருக்கு. இங்க ஏற்பட்டிருக்கிற ரியல் எஸ்டேட் வளர்ச்சி மற்றும் ஐடி நிறுவனங்களுடைய வருகை காரணமா இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு நகரமயமாதல்ல இந்தியாவில் முன்னோடி மாநிலமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நகர்ப்புற மக்கள் தொகை நாற்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தைந்து சதவீதமா இருந்திருக்கு. இப்போ நகர்ப்புறங்கள்ல வாழற மக்கள் தொகையுடைய சதவீதம் மேலும் உயர்ந்திருக்கு. அதனால மாநிலத்துடைய மிக வேகமான நகரமயமாக்கலை கருத்துல வச்சுக்கிட்டு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை மறுசீரமைக்க வேண்டியதுடைய அவசியம் வந்திருக்கு. மாநகராட்சிகள், நகராட்சிகள் மாதிரியான பெரிய அளவிலான நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை சுத்தி அமைஞ்சிருக்கிற ஊராட்சிகள், பேரூராட்சிகள்னா நகரங்களுடைய நுழைவாயில அமைஞ்சிருக்கு. அதனால உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வருவாய் ஈட்டி தருகிற பன்னாட்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட பெரு நிறுவனங்களும் தொழிற்சாலைகளும் இருக்கு. அவங்களுடைய பங்கு இதுல முக்கியமா இருக்கு. இந்த பெருநிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள்ல பணிபுரியும் பணியாளர்கள் ஏராளமான பேர் பக்கத்துல இருக்கிற நகர்ப்புற பகுதிகள்லையும் அதை சுத்தி இருக்கிற ஊராட்சிகள்லையும் குடியிருந்து வராங்க. இப்ப இந்த மாதிரியான பகுதிகளில் மக்களுக்கு தேவையான அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் வேணும். இந்த மாதிரி செய்யறதுக்கு திட்டமிட்ட வளர்ச்சிக்கும் நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகளுடைய மறுசீரமைப்பு அவசியமாகுது. இதை செய்யறதுக்கும் திட்டமிட்ட வளர்ச்சிக்கும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய மறுசீரமைப்பு தேவைப்படுது. இதன் மூலமா தொடர்புடைய பகுதிகளில் குடியிருக்கிற மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா அமையும். இது இல்லாம மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளுடைய எல்லைகளை சுத்தி அமைஞ்சிருக்கிற பெரும்பாலான ஊரக பகுதிகள் நகர்ப்புற கிராம பகுதிகளுக்கு சமமா வளர்ந்துட்டு வருது. அதனால நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை சுத்தி அமைஞ்சிருக்கிற பகுதிகளுக்கும் நகர்ப்புறங்களுக்கு இணையான வகையில சாலைகள், குடிநீர், திடக்கழிவு மேலாண்மை, திரவக்கழிவு மேலாண்மை, பொது மற்றும் சமுதாய பயன்பாட்டுக்கான நவீன கழிப்பிடங்கள், பாதாள சாக்கடை கட்டமைப்பு, ஆற்றல் மிகு தெருவிளக்குகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்களுக்கான இன்றியமையாத அடிப்படை வசதிகளா இருக்கு. இதை விரிவுபடுத்த வேண்டியது அவசியமாகுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துல ஆறு புதிய மாநகராட்சிகள் மற்றும் இருபத்தெட்டு நகராட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய நாலு மாநகராட்சிகள் பக்கத்துல இருக்கிற ரெண்டு ஊராட்சிகள் மற்றும் நாற்பத்தி ஆறு ஊராட்சிகளை இணைச்சி எல்லா சட்ட நடைமுறைகளை பின்பற்றி மாநகராட்சிகளை அமைச்சு உருவாக்கியிருக்காங்க. இது இல்லாம மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவையாறு மாதிரியான பேரூராட்சிகளை நகராட்சியா மாத்துற திட்டமும் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற கிராம பஞ்சாயத்துகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இருந்தாலும் மாவட்ட சீரமைப்பு செயல்முறை காரணமா ஒன்பது மாவட்டங்கள்ல தேர்தல் நடத்தப்படல. அதுல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி, தென்காசியும் அடங்கும். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து அமைப்புகள் ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடிவடைய போகுது.
இந்த மாவட்டங்கள் எல்லாத்திலுமே உள்ளாட்சி அமைப்புகளுடைய மறுசீரமைப்புக்கான அரசாணைகளை தமிழ்நாடு அரசு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் ஒத்திவைக்கப்பட்ட ஒன்பது மாவட்டங்கள்ல அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இந்த பஞ்சாயத்துகள் இப்போ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பதவியில இருக்க போகுது. இதனால இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகள் இப்போ விரிவாக்கம் செய்யப்படாது. உள்ளாட்சி தேர்தல் இந்த வருஷம் நடக்க போற நிலைமையில இந்த ஒன்பது மாவட்டங்கள்ல இருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளும் சேர்ந்து கலைக்கப்படும். அப்படி கலைக்கப்படுற பட்சத்துல அங்க ஒரு உள்ளாட்சி, நகராட்சி, மாநகராட்சி அமைப்புகள் விரிவாக்கம் செய்யப்படும். இதன் காரணமாக தான் இந்த தடவை தாம்பரம், வேலூர் மற்றும் திருநெல்வேலி மாநகராட்சிகள் விரிவாக்கம் செய்யப்படல அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய மறுசீரமைப்பின் முக்கியத்துவத்தை கருத்துல வச்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு முதல்வர் அவர்களுடைய ஆணையின் பேர்ல அஞ்சு அரசாணைகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணைகள் தமிழ்நாடு அரசுடைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அரசாங்கம் நகர்மயமாக்கலுடைய சவால்களை திறம்பட எதிர்கொள்ளும் வகையில சீரான நகர்ப்புற வளர்ச்சி, செம்மையான நிர்வாகம் எல்லாத்தையுமே உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் இப்ப சென்னை மாநகராட்சியில ரெண்டு முக்கியமான கிராம பஞ்சாயத்துகளான Vanagaram மற்றும் அடையாளம்பட்டுன்னு இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு கிராம பஞ்சாயத்துகள் இணைக்கப்பட்டதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் சென்னை மாநகராட்சி எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.